Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோங்க. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா கல்யாணத்தில் வைக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் ஸ்வீட்டு. கல்யாணத்தில் வைக்கக்கூடிய ஸ்வீட்டு மட்டும் கிடையாது, இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ஏரியாவில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஸ்வீட்டு, ட்ரெடிஷ்னல் sweet recipe. பார்த்தோன்னா அல்வா அப்படின்னு சொல்லிடாதீங்க, இது அல்வா கிடையாது. இது அல்வா கிடையாது அப்படிங்கிறது அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய பேர் இது அல்வா அல்வான்னு வேற சொல்லுவாங்க, ஆனால் அல்வா கிடையாது. இந்த ரெசிபியோட நேம் நான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தட் படி கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணிங்கனாலே உங்களுக்கு அருமையான டேஸ்ட்டில் இந்த ஸ்வீட் கிடைக்கும். கரெக்டாக என்னென்ன மெஷர்மெண்ட்டு அப்படிங்கிறத அந்தந்த பக்குவத்தில் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்வீட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்வீட்டை அந்த ஊர்லேயே ரெண்டு மூணு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செய்கிறாங்க. அதில் ஒரு ஸ்டைல் தான் நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இது ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் தான். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு ஒரு பேன் எடுத்துகிட்டு அந்த பேனில் ஒரு லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதில் ஒரு கப் அளவுள்ள பாசிப்பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து இதில் சேர்த்தாச்சு. பாசிப்பருப்பை வச்சு தான் இந்த ஸ்வீட் செய்ய போகிறோம். பாசிப்பருப்பு நல்லா குழைவாக வேகணும். நம்ம செய்யக்கூடிய இந்த ஸ்வீட்டோட name Ashoka Thiruvaiyaru special recipe. இந்த அசோகாவை நிறைய பேர் அல்வா அல்வான்னு சொல்லுவாங்க. அசோகா அல்வா கிடையாதுங்க, அசோகா ஸ்வீட் அப்படிங்கிறது தான் கரெக்டான நேம். அங்கேயே பார்த்தீங்கன்னா திருவையாறில் இந்த பக்கம் இருக்கவங்க ஒரு ஸ்டைலில் செய்கிறாங்க, அந்த சைடு இருக்கவங்க இன்னொரு ஒரு ஸ்டைலில் செய்கிறாங்க. அதில் ஒரு மெத்தட் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. இது போல் குழைவாக பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கணும். ரெண்டு மெத்தடுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் இந்த மெத்தடில் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இன்னொரு ஒரு மெத்தடை நான் ஃப்யூச்சரில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். எந்தளவு பாசிப்பருப்பை குழைவாக வேக வைக்க முடியுமோ அது போல் வேக வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பு நமக்கு அப்படியே முழுசு முழுசாக தெரியவே கூடாது. இது போல் பாசிப்பருப்பை நம்ம குழைவாக வேக வச்சு தனியாக எடுத்து வச்சிடணும். நீங்கள் எந்த கப்பு வேணாலுமே மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. அந்த கப்பில் தான் மற்ற மெஷர்மெண்ட்டெல்லாம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த கப்பை பேஸ் பண்ணி மற்ற மெஷர்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு கப் அளவுள்ள பாசிப்பருப்பை எடுத்து குழைவாக நம்ம வேக வச்சு எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ அடிகனமான ஒரு கடாய் எடுத்திருக்கேன். நீங்கள் அடிகனமான எந்த பாத்திரம் வேணாலுமே எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் பாசிப்பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுள்ள நெய்யை அளந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் பாதி அளவு நெய் இதில் சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு அளந்த கப்லேயே கால் கப்பு அளவு மெஷர்மெண்ட் எடுத்து மைதா மாவு அதில் எடுத்து மைதா மாவை இதில் சேர்க்கணும். இது பார்த்திங்கன்னா நெய் சூடேறின பிறகு லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு மைதா மாவை இதில் சேர்த்துருங்க.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுடணும். மைதாவோட பச்சை மணம் அப்படியே மாறும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு இது போல் தெரியும். அதுக்கப்புறம் கால் கப் அளவுள்ள பச்சரிசி மாவு, நம்ம இடியாப்பம் கொழுக்கட்டைக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே பச்சரிசி மாவு அதை இதில் சேர்த்து நல்லா கலந்து விடணும். இந்த ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் நெய் அப்படி நல்லா மிதக்க மிதக்க நெய் வழிய வழிய தான் இருக்குங்க. ஏன்னா ஸ்வீட் அப்படின்னா நம்ம நல்லா பெரிய பிளேட் ஃபுல்லாக வச்சு சாப்பிட போகிறது கிடையாது. ரெண்டு ஸ்பூனோ இல்லை மூணு ஸ்பூனோ சாப்பிடுவோம், அவ்வளவுதான். இப்போ பாருங்கள், இந்த பச்சரிசி மாவும் மைதாவும் ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து வருது. கலர் மாறி கருகவே கூடாது. அதனோட பச்சை மணம் லைட்டாக மாறணும், அவ்வளவுதாங்க. நெய் நல்லா உருகின பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது ஒன்று ஒன்றா சேர்த்து இது போல் கலந்து இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஃபுல்லாக தீயை குறைச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் நல்லா குழைவாக வேக வச்ச பாசிப்பருப்பை இதில் சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு சேர்த்த பிறகு கூட நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. இது இப்படி தான் செய்யணுன்றது கிடையாது. ஏன்னா பாசிப்பருப்பு சேர்க்கும்பொழுது சட சடன்னு வெளியே தெரிக்கும். பிக்னஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதை எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்றது தெரியாது. அதனால தான் சொன்னேன். சேர்த்து நம்ம கலந்து விட்ட உடனேயே கொஞ்சம் அப்படியே நல்லா திக்காக மாற ஆரம்பிக்கும். நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது, அந்தளவுக்கு இது இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த நெய்லேருந்து கொஞ்சம் நெய்யை இதில் சேர்த்துக்கணும். மொத்தமாக குறைஞ்சபட்சம் ரெண்டு கப் அளவு நெய் இதுக்கு தேவைப்படும். அதை விட அதிகமாக சேர்த்தா கூட உங்களோட இஷ்டங்க. ஏன்னா இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் நெய் அப்படியே மிதக்கும். அதே போல் நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். நல்லா இதை வேக வச்சு கரெக்டாக சமைச்சாதான் கெட்டு போகாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். அதையும் சொல்லிடுறேன். பாசிப்பருப்பு அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே சேர்த்து இந்த ரெண்டு மாவு எல்லாம் ஒன்றா சேர்ந்து இது போல் உருண்டு திரண்டு வரணும். நல்லா நம்ம கலந்து கலந்து விட்டுடணும். இப்போ நான் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறேன். ஆனால் ட்ரெடிஷ்னலாக அவங்க செய்யும்போது தேங்காய் எண்ணெய் சேர்க்க மாட்டாங்க. தேங்காய் எண்ணெய் நான் தான் அடிஷ்னலாக சேர்த்துருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது இதில் என்ன ஆகும்னா ஆறு நாளும் இது அப்படியே நல்லா இலகலாகவே இருக்கும். நெய் உறைஞ்சி போயிடும் இல்லைங்களா, அது மாதிரி ஆகாமல் தேங்காய் எண்ணெய் கரெக்டாக இதை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். பொதுவாக ஸ்வீட் செய்யும் பொழுதோ இல்லை வேறு ஏதாவது அல்வா வகைகள் செய்யும் பொழுதோ நான் தேங்காய் எண்ணெய் சேர்ப்பேன். அதே முறையில் தான் இதில் நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஆனால் ட்ரெடிஷ்னல் ரெசிப்பியில் தேங்காய் எண்ணெய் சேர்க்க மாட்டாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யில் தான் செய்வாங்க. அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. இது போல் நல்லா உருண்டு திரண்டு வரும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு சமைச்சிக்கோங்க. இப்போ இது போல் இடிக்கிற உரல் ஒன்று எடுத்துகிட்டு அதில் ஒரு அஞ்சு ஆறு ஏலக்காவோட விதைகள் மட்டும் சேர்த்துக்கலாம். இது ஜாதிக்காய், சின்ன துண்டு ஜாதிக்காய், ஒரு மூணு மிளகு அளவு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை இடித்து இதில் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு இருக்கிற பச்சை கற்பூரம் இதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா இடித்து பவுடர் ஆக்கி வச்சுக்கோங்க. இந்த மூணும் சேர்ந்த இந்த பவுடர் தான் இந்த ரெசிபிக்கு நல்ல ஒரு மணத்தை தரும். நல்லா கம கமன்னு இருக்கும். பச்சை கற்பூரம் அதிகமாக சேர்த்துற வேணாம், ஏன்னா அதனோட ஸ்மெல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். குறைவாகவே சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நூறு கிராம் அளவுள்ள பாசிப்பருப்பு எடுத்தேன். அதுக்கு உண்டான மெஷர்மெண்ட் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். கப்பில் சொன்னால் எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கப்போட அளவு சொன்னேன். இப்போ நெய்யெல்லாம் இது போல் பிரிஞ்சு கொப்பளிச்சு வர அந்த சமயத்தில் சர்க்கரை சேர்க்கணும். நம்ம பாசிப்பருப்பு அளந்தால் அதே கப்பில் மூணு கப் அளவுள்ள சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்த உடனே இது கொஞ்சம் இலக ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் சர்க்கரை சேர்க்கும்பொழுது கூடவே ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னலாக அவங்க காலங்காலமாக செய்யும்பொழுது இந்த அசோகா ரெசிபிக்கு கண்டிப்பாக ஃபுட் கலர் சேர்ப்பாங்க. கலர் வேணால் லைட்டாக கொஞ்சம் டார்க்காக இருக்கும், லைட்டாக இருக்கும், ஆரஞ்சு கலரில் இருக்கும், ரெட் கலரில் இருக்கும், அப்படி சேர்த்துப்பாங்க. நீங்கள் உங்களோட விருப்பப்படி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். ஆரஞ்சு ஃபுட் கலர் தான் சேர்த்துருக்கேன். ஃபுட் கலரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரையோடு இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து திரும்பவும் இலக ஆரம்பிக்கும். நம்ம வீட்டில் தானே செஞ்சு சாப்பிட்றோம், நமக்கு கலர் முக்கியம் கிடையாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபுட் கலர் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. டேஸ்ட்டு இதனால துளி கூட மாறப்போகிறது இல்லைங்க. நான் இப்போ இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுறேன். இதை தண்ணியில் கரைச்சி விடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால இதுவே இந்த சமயத்தில் இலக ஆரம்பிக்கும். இது போல் நீங்கள் கலந்து கலந்து விட்டிங்கன்னா ஒரு மூணு நிமிஷத்துக்கெல்லாம் நல்லா சர்க்கரை கலந்து இந்த மாவோடு சேர்ந்து திரும்பவும் இந்த நெய் பிரிய ஆரம்பிக்கும். பாருங்கள், கடாயில் இது ஒட்டவே இல்லை. நம்ம நான்ஸ்டிக் குக்வேர் யூஸ் பண்ணல, ட்ரெடிஷ்னல் கடாய் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எந்த அளவு இதில் நம்ம சேர்த்த நெய் எல்லாமே கொப்பளிச்சு மேலே வந்திருக்கு. இதுதான் ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சி. இது போல் வர வரைக்கும் நம்ம ரெடி பண்ணணும். நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் இது போல் தனியாக பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி வதக்கி தான் செஞ்சாகணும். இப்படி செஞ்சாதான் ஒரு பத்து நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இல்லைன்னா சீக்கிரத்துலேயே கெட்டு போயிடுங்க. இது போல் உருண்டு திரண்டு வர வரைக்கும் நம்ம நல்லா இதை கலந்து விட்டுக்கணும். நூறு கிராம் அளவு பாசி பருப்புக்கு இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் தான் ஆகும். நீங்கள் எவ்வளவு குவான்டிட்டி செய்கிறீங்க அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் டைம் உங்களுக்கு அதிகமாக செலவாகும். இப்போ சூப்பராக இதில் சேர்த்த நெய் எல்லாமே தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம இடித்து வச்சுருக்க அந்த வாசனை பொருளை எடுத்து இதில் சேர்த்துடலாம். அதுக்கு அடுத்தது நமக்கு தேவையான அளவுக்கு பாதாம் பருப்பை இடித்து சேர்த்துக்கலாம், முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நெய்யில் வறுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். பிஸ்தா சேர்க்குற மாதிரி இருந்தால் பிஸ்தா நீங்கள் சேர்த்துக்கலாம். நட்ஸு சேர்க்கும் பொழுது ஸ்டவ்வை நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நெய்யில் இருக்க அந்த சூடே போதும் இந்த நட்ஸ் எல்லாம் லைட்டாக நமக்கு கலர் மாறுறதுக்கு. அதுக்கு அடுத்தது இதில் முக்கியமாக டைமண்ட் கல்கண்டு சேர்ப்பாங்க. டைமண்ட் கல்கண்டும் நான் இதில் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி எவ்வளவு குவான்டிட்டியில் நட்ஸ்லாம் சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுள்ள பாதாம் பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுள்ள திராட்சை, ஒரு கைப்பிடி அளவுள்ள டைமண்ட் கல்கண்டு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே ஒரு வெது வெதுப்பான சூடு வர வரைக்கும் ஆறட்டும். இந்த ஸ்வீட்டை வெது வெதுப்பான சூட்டில் சாப்பிடும்பொழுது ரொம்ப சுவையாக இருக்குங்க. ஆறின பிறகும் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லா ஆறின பிறகு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. ரொம்ப சுவையான ஒரு அசோகா ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா ஒரு ராயல் ரெசிபி தான். அவ்வளவு சுவையாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ஸ்வீட்டை நீங்களும் இந்த தீபாவளிக்கு செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். திருவையாறு ஸ்பெஷல் அசோகா ஸ்வீட்டை நீங்களும் இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம திருவையாறு போய் அங்கே அசோகா ஸ்வீட் விற்கிற ஸ்பெஷலான கடையை தேடி போயிட்டு நம்ம அசோகா வாங்கி சாப்பிட்டா அது நெய் சொட்ட சொட்ட தான் இருக்கும். நாமளும் அதே போல் நெய் ததும்ப ததும்ப நெய் சொட்ட சொட்ட தான் இந்த ஸ்வீட் செஞ்சுருக்கோம். நெய்யை பார்த்து பயப்படுறவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த அளவு பொருட்கள் சேர்த்து செய்யும் பொழுது தான் அதனோட ஒரிஜினல் டேஸ்ட்டை நம்ம வீட்டில் கொண்டு வர முடியும். நம்ம இது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றோம் அப்படின்னும் போது பிரச்சனை கிடையாது. யாருமே ஸ்வீட்டை கப்பு நிறைய சாப்பிட போகிறது கிடையாது இல்லைங்களா? அதனால கொஞ்சமாக லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மெத்தடில் அசோகா ஸ்வீட்டை வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த அசோகா ஸ்வீட் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேனில் அரை லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி கொதிச்சிட்ருக்கு. அதில் நூறு கிராம் அளவுள்ள பாசிப்பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்து சேர்த்துருக்கேன். ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது, நம்ம அப்படியே கூட சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு சீக்கிரமாகவே வெந்துடும். சிலர் பார்த்திங்கன்னா குக்கரில் வேக வச்சு செய்வாங்க. ஆனால் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் அவங்க செய்யும் பொழுது ஸ்வீட் ஷாப்பில் குக்கர்லலாம் வேக வைக்க மாட்டாங்க, ஓப்பனில் தான் வேக வைப்பாங்க. அதனால் நான் உங்களுக்கு ஓப்பனில் வேக வச்சே காமிச்சிருக்கேன். பாசிப்பருப்பை நம்ம ஊற வச்சு வேக வச்சா சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு எந்த அளவு வெந்து வந்திருக்கு. இது ஒரு முக்கால் பதத்துக்கு வேகிற வரைக்கும் தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி சப்போஸ் குறையுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் தண்ணியை நல்லா சுட வச்சுட்டு அந்த சுடு தண்ணியை இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது போல் ஒரு பக்குவம் வரைக்கும் வெந்த பிறகு இதில் நல்லா திக்கான பால், ஏற்கனவே காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை பச்சை பாலாக இருந்தாலுமே நம்ம சேர்த்துக்கலாம். முந்நூறு எம்எல் சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் அளவுள்ள பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். இதில் நான் முந்நூறு எம்எல் அளவுள்ள பால் சேர்க்கிறேன். பால் கூட குறைய சேர்த்துக்கலாம், அதை பற்றி எந்த தவறுமே இல்லை. ஆனால் நம்ம சேர்க்குற பால் நல்லா திக்காக இருக்கட்டும். இந்த பாசிப்பருப்பு பாலில் சேர்ந்து நல்லா குழைவாக வெந்து வரணும். நான் சொன்னபடியே சிலர் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பால்லையே வேக வைப்பாங்க. அப்படி வேக வச்சு செய்கிறதுக்கு பாசிப்பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நம்ம ஃபர்ஸ்ட்டு தண்ணியில் வேக வச்சுட்டு அது ஓரளவு வெந்த பிறகு அதில் பால் சேர்த்து திரும்பவும் சாஃப்டாக குழைவாக வேகிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். பால் சேர்த்த பிறகு கொஞ்சம் அடிக்கடி கலந்து விடுங்க. ஏன்னா நம்ம திக்கான பால் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அதே போல் ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு பாசிப்பருப்பு எந்த அளவு சாஃப்டாக வேகுமோ அந்த அளவு வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா குழைவாக வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பருப்பு எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ அடி கனமான நல்ல அகலமான ஒரு கடாய் எடுத்துகிட்டு அந்த கடாயில் நெய் சேர்த்துக்கலாம். மொத்தமாக இந்த ரெசிபிக்கு நமக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை பங்கு அளவுக்கு நெய் தேவைப்படும். இப்போ அதில் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு கால் கப் அளவுள்ள மைதா இதில் சேர்க்கிறேன். அதாவது நம்ம ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்தோம் பருப்பு, அந்த கப்பில் கால் கப் அளவுள்ள மைதா இதில் சேர்த்துட்டு இது போல் கலந்து விடணும். நூறு கிராம் அளவுள்ள பாசி பருப்பு எடுத்திங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் அளவுள்ள மைதாவை இதில் சேர்த்துட்டு இதே போல் கலந்து விடும் பொழுது மைதாவோட அந்த பச்சை மணம் மாறிட்டு நெய்லேயே மைதா நல்லா பொரியும். நெய் உருகின பிறகு லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு மைதாவை சேருங்க. அப்போ தான் கலர் மாறாமல் இது போல் நமக்கு மைதா பொரிஞ்சு கிடைக்கும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா குழைவாக வேக வச்ச பாசிப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். சுவிட்ச் ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நான் ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ணேன்னா சூட்டோடையே அதை சேர்க்கும் பொழுது வெளியெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நீங்கள் அதை அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது போல் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு சுவிட்ச் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து கலந்து விட்டால் இது போல் நமக்கு கொஞ்சம் திக்காக மாறி வரும். அந்த சமயத்தில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டரை பங்கு நெய் அப்படின்னு சொன்னது நீங்கள் கப்பில் மெஷர் பண்ணுறீங்கன்னா அதே கப்பில் ரெண்டரை கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. நூறு கிராம் அளவுள்ள பருப்பு எடுத்தால் கிட்டத்தட்ட கால் கிலோ அளவுள்ள நெய் நமக்கு தேவைப்படும். நெய் சேர்த்து இதை நல்லா நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் நான்ஸ்டிக் பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா அடி பிடிக்காது. நம்ம ட்ரெடிஷ்னல் குக்வேரில் சமைக்கும் பொழுது அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் கைவிடாமல் கலந்து கலந்து விட்டால் இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். நெய் நல்லா உறிஞ்சிக்கிட்டோம். இந்த பருப்பில் நெய் நல்லா உரிய ஆரம்பிக்கும். நம்ம கலந்து கலந்து விட்டு இது போல் ஒரு அல்வா பதத்துக்கு வரணும். அந்த சமயத்தில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு சர்க்கரை தான் சேர்ப்பாங்க. இந்த கப்பில் தான் பாசிப்பருப்பு அளந்தேன். அதே கப்பில் மூணு கப் அளவுள்ள சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா இதை நம்ம கலந்து விடும்பொழுது திரும்பவும் இலகலாகவே மாறிடும். பாசிப்பருப்பை தலை தட்டி அளந்திங்கன்னா சர்க்கரையை குவிச்சு அளந்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் எக்ஸ்ட்ராவாக பால் சேர்த்துருக்கோம், அது இல்லாமல் மைதா மாவு சேர்த்துருக்கோம். இதெல்லாம் டேலி பண்ணணும் அந்த இனிப்பு. அதனால நீங்கள் சர்க்கரையை குவிச்சு அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்க்குறது பால் பவுடர். பால் பவுடர் எந்த பிராண்டில் வேணாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்குற பிராண்டு நெஸ்லே பிராண்டு. அந்த பால் பவுடர் கொஞ்சம் ஒயிட் கலர் மாதிரி தான் தெரியும். அமுல் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் எல்லோயிஷாக இருக்கும்.
அதையும் இதில் சேர்த்துட்டு ஃபுட் கலர் சேர்க்குறேன். ரெட் கலர் இல்லை ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். நீங்கள் வீட்டில் செய்யும் பொழுது ஃபுட் கலர் வேணான்னு நினச்சிங்கன்னா இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் இந்த ஸ்வீட்டு பார்த்தீங்கன்னா கலரோடு தான் அவங்க செய்வாங்க. நல்ல ரெட் கலர்லேயும் டொமேட்டோ ரெட்டும் அப்புறம் கேசரி கலர் இருக்கு இல்லைங்களா, அந்த கலரும் சேர்ப்பாங்க. சில சமயம் டார்க் லைட் அந்த வித்தியாசம் நமக்கு இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடும் பொழுது இது போல் இலகலாக கிடைக்கும். பால் பவுடர் சேர்த்துட்டு கட்டிகள்லாம் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. நெய் தேவைப்படும் பொழுதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா சுருள வரும். பார்க்கும்பொழுது உங்களுக்கு ரெடியான மாதிரி தெரியும். ஆனால் நெய் ததும்ப ததும்ப செய்யும் பொழுது தான் ரூம் டெம்பரேச்சரில் வச்சா கூட நம்ம பத்து நாள் வரைக்கும் இது கெட்டு போகாமல் இருக்கும். அதனால நெய் தாராளமாகவே சேர்த்து நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வாசனைக்காக இதில் ஒரு பொடி தூவுறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுள்ள பச்சை கற்பூரம், நாலு ஏலக்காயிலேருந்து எடுத்த ஏலக்காவோட விதைகள் மட்டும், அதுக்கப்புறம் ஜாதிக்காய் ரெண்டு மிளகு சைஸ் இருக்க ஜாதிக்காயை இடித்து அந்த பொடியை இதில் சேர்த்துருக்கேன். அந்த பொடி இடிக்கிறது எல்லாமே நம்ம ஏற்கனவே அசோகா ஸ்வீட்டை பப்ளிஷ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதில் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க அதை டைரெக்டாக பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பொடி சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கலந்து கலந்து விடலாம். இப்போ ஒன்று ரெண்டாக கட் பண்ண முந்திரி பருப்பு, பாதாம் சேர்த்துட்டு அதனோடையே காஞ்ச திராட்சை சேர்க்கிறேன். டைமண்ட் கல்கண்டு ஒரு கைப்பிடி அளவு சேர்க்கிறேன். லோ ஃப்ளேமில் தான் இருக்குது ஸ்டவ். இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம கலந்து விடணும். இதெல்லாம் நெய்யில் பொரிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதில் நீங்கள் பிஸ்தா கூட சேர்த்துக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ட்ரை நட்ஸ் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கலாம். அதே போல் ட்ரை நட்ஸ் இந்த அளவில் தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்மளோட விருப்பப்படி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ நம்மக்கிட்ட எவ்வளவு இருக்குது அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்ட ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கெல்லாம் பாருங்கள், இது போல் நெய் நல்லா தனியாக பிரிஞ்சு வருது. இது போல் நம்ம சேர்த்த நெய் தனியாக பிரிஞ்சு வர அந்த சமயத்தில் தான் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். அதுதான் ஒரு கரெக்டான பக்குவம். இப்போ பாருங்கள், நெய் எல்லாம் மிதக்க மிதக்க தனியாகவே பிரிஞ்சு வந்துருச்சு. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே பாதி அளவுக்கு ஆற விட்டுடலாம். ஆறின பிறகு இது போல் கரண்டியில் எடுத்து நீங்கள் போடும்பொழுது கரண்டியில் துளி கூட இந்த ஸ்வீட்டு ஒட்டவே கூடாதுங்க. அதுதான் ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. ரொம்ப சுவையான அதே சமயத்தில் ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தடில் செய்யக்கூடிய ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டு தான் இந்த அசோகா ஸ்வீட்டு. திருவையாறு போகாமலேயே நல்ல சுவையான அசோகா ஸ்வீட் நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை கப்பில் சேர்க்கும் பொழுது எந்த அளவு நல்லா சூப்பராக அப்படியே வழுக்கிட்டு விழுது பாருங்கள். இது போல் இருந்தால் தான் ஸ்வீட் சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும், நீண்ட நாட்களுக்கு கெடாமலும் இருக்கும். இந்த ஸ்வீட்டை பிள்ளைங்களுக்கு நீங்கள் சப்பாத்தி பூரி கூட கூட தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். அது இல்லாமல் தோசையோட கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட விருப்பப்படுவாங்க. ரொம்ப சுவையான இந்த ஸ்வீட்டை நிச்சயமாக நீங்கள் லைஃப்பில் ஒரு முறையாவது டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இது என்னோட ஹம்பிள் ரெக்வஸ்ட்.
வீட்டில் செய்யும்பொழுது கலர் சேர்க்க விருப்பப்படலைன்னா நீங்கள் அப்படியே சாதாரணமாக நேச்சுரல் கலர்லேயே விட்டுடலாம். இந்த ஸ்வீட்டை இதே அளவுக்கெல்லாம் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.